அண்மை செய்தி. ஜார்க்கண்ட் மாநில அரசியல் விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது கிடைத்த அண்மை செய்தி, ஜார்க்கண்ட் மாநில அரசியல் விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டம். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் ஹேமந்த் சோரனை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்ததற்கு கண்டனம் அளித்துள்ளது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜார்க்கண்ட் மாநில அரசியல் விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் எழுப்ப எதிர்க்கட்சிகள் தற்போது திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா, இன்னொரு முறை கேளுங்க, சரியா கேட்கல.
சிவராமன், ஜார்க்கண்ட் மாநில அரசியல் விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. அது குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்க சிவராமன்.
வணக்கம் கீதா. ஜார்க்கண்ட் மாநில அரசியலை பொறுத்தவரை ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் தலைவர் அங்கு முதல்வராக இருந்து வந்திருந்தார். இந்த சூழ்நிலையில் அவர் மீது அமலாக்கத்துறையானது உடனடியாக நடவடிக்கை எடுத்து தற்பொழுது கைது செய்திருக்கிறது. சிபு சோரன் அவர்கள் முதல்வராக பதவி வகித்து ஆட்சி புரிந்து வந்த நிலையில் தற்பொழுது அவரது கட்சி சார்பாக உடனடியாக அன்றைய தினமே ஆளுநர் மாளிகைக்கு சென்று ஆளுநராக இருக்கக்கூடிய CP Radhakrishnan அவர்களிடம் அந்த ராஜினாமா கடிதம் அளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் எம்எல்ஏக்கள் ஒன்று சேர்ந்து சாம்பு சோரன் அவர்களை முதல்வராக தேர்ந்தெடுத்திருக்கின்றனர். ஆனால் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்காமல் இன்னும் ஆளுநர் அவர்கள் காலம் தாழ்த்தி வருகிறார். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் அவர்கள் எம்எல்ஏக்கள் அனைவரையும் ஹைதராபாத் செல்வதற்காக கட்சி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. ஆனால் வானிலை மோசமாக இருப்பதாக காரணம் கூறி அனைத்து வித விமானங்களும் ரத்து செய்யப்பட்டன. இந்த சூழ்நிலையில் அவர்கள் உடனடியாக கார் அல்லது பஸ் மூலம் கொண்டு செல்ல இருந்த சூழ்நிலையில் உடனடியாக ஆளுநர் அவர்கள் பதவி ஏற்க அழைப்பு விட்டிருக்கிறார். இன்றைய தினம் அவர் சாம்பு சோரன் அவர்கள் முதல்வராக பதவியேற்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் INDIA கூட்டணியின் கட்சியின் எதிர்க்கட்சி தலைவர்கள் ஒன்றிணைந்து இன்றைய தினம் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் இந்த பிரச்சனைகளை எழுப்புவதற்கு திட்டமிட்டிருக்கின்றனர். அவர்கள் வந்துட்டு மத்திய அரசிற்கு எதிராக கோஷங்களை எழுப்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று அவர்கள் பதாகைகள் உள்ளிட்டவை காய்த்து ஜனநாயக படுகொலை நடந்துவிட்டது என்று கோஷங்களை எழுப்புவதற்கும் திட்டமிட்டிருக்கின்றனர். மத்திய அரசு இது போன்று தொடர்ந்து ஆட்சிகளை பிடித்து வருகிறது. ஜனநாயகத்திற்கு விரோதமான முறையில் ஆட்சிகளை பிடித்து வருகிறது. உடனடியாக பதவி பிரமாணங்கள் செய்து வைக்க காலம் தாழ்த்தி வருகிறது என்ற கோஷங்களை முன்வைத்து பிரச்சனைகளை எழுப்பவும் திட்டமிட்டிருக்கின்றனர். குறிப்பாக பீகார் மாநிலத்தை பொறுத்தவரை நிதிஷ்குமார் அவர்கள் முதல்வராக இருந்தார். ஆனால் அவர் INDIA கூட்டணியை விட்டு விலகி உடனடியாக பாஜக ஆதரவுடன் முதல்வராக பதவியேற்றார். ஆனால் அவருக்கெல்லாம் காலையில் ராஜினாமா கொடுத்தவுடன் மாலையில் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது வரை ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி தலைவர் அவர்களுக்கு இன்னமும் பதவி பிரமாணம் செய்து வைக்காத ஒரு காரணத்தை முன்வைத்து தற்பொழுது INDIA கூட்டணியின் கட்சியின் தலைவர்கள் பிரச்சனைகளை எழுப்புவதற்கு திட்டமிட்டிருக்கின்றனர். நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் 2 காலமாக இருக்கக்கூடிய சூழலில் இது போன்று ஒவ்வொரு மாநிலமாக பாஜக தனது அரசியல் பிரச்சனைகளை கிளப்பி வருவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றனர். உடனடியாக INDIA கூட்டணியின் அனைத்து தலைவர்களும் ஒருங்கிணைந்து இந்த பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் எழுப்புவதற்கு திட்டமிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. கீதா.
உங்களுக்கு நன்றி சிவராமன்.